SDPI கட்சி சார்பில் பட்டினப்பாக்கத்தில் கட்சி கொடியேற்றி கல்வெட்டு திறந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. சென்னை மயிலாப்பூர் தொகுதிக்கு உட்பட்ட பட்டினப்பாக்கத்தில் SDPI கட்சியின் கொடியேற்றி கல்வெட்டு திறந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு தென்சென்னை வடக்கு மாவட்ட தலைவர் அப்துல் ரசாக் தலைமை தாங்கினார். SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டு கொடியேற்றி கல்வெட்டு திறந்து சுமார் 100 பேருக்கு மேல் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் மாநில பொதுச் செயலாளர் ஏ.கே. கரீம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது தமிம் அன்சாரி, மயிலை தொகுதி தலைவர் முகமது இப்ராஹிம், தொகுதி செயலாளர் பைசன் பாஷா உட்பட மயிலை தொகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த சென்னையினுடைய தலைநகரிலே, தமிழகத்தினுடைய தலைநகரிலே, வங்க கடலோரம் கடலிலிருந்து பார்த்தாலும் சரி, சென்னையிலிருந்து பார்த்தாலும் சரி, லைட் ஹவுஸிலிருந்து பார்த்தாலும் சரி, இருவர்ணம் பொறித்த SDPI கட்சியினுடைய இந்த கொடியை இன்றைக்கு இங்கே ஏற்றி வைத்து, அதிலும் தமிழகத்திலே இல்லாத அளவிற்கு இத்தனை உயரமான ஒரு கொடி SDPI கட்சியின் சார்பில் பறக்கிறது என்று சொன்னால் அது பட்டினப்பாக்கத்தில் பறக்கிறது என்கிற ஒரு மாபெரும் பெருமைக்கு சொந்தக்காரர்களாக இன்றைக்கு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், தொகுதியினுடைய நிர்வாகிகள் உட்பட அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை, வாழ்த்துக்களை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு கொடியேற்றி வைத்தார்கள், சாக்லேட் கொடுத்தார்கள், அந்த கல்வெட்டை திறந்து வைத்தார்கள் என்பதோடு இல்லாமல் எங்களால் இயன்ற எங்களது பாக்கெட்டிலிருந்தும் கொஞ்சம் பொருளாதாரத்தை தந்து எங்களை போல பசியோடு இருக்கிற, அதிலும் கூட நாளைக்கு பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள் நாளை வரவிருக்கிற சூழலில எல்லா ஏழைகளுடைய வீடுகளிலும் எங்களால் இயன்ற ஒரு உதவியின் மூலமாக அடுப்பெரிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் SDPI கட்சியினர் என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நீங்கள் சட்டமன்ற MLA ஆபீஸுக்கு போறீங்களோ இல்லையோ, கவுன்சிலர் ஆபீஸுக்கு போறீங்களோ இல்லையோ, SDPயினுடைய ஆபீஸிற்கு வந்தால் உங்களது பிரச்சனை தீரும் என்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துகிற வகையிலான செயல்பாடுகளை SDPI கட்சி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படி செய்வதற்கு ஏதாவது அவர்களுக்கு வாக்கு வேணும், ஓட்டுக்காக வேண்டி செய்வார்கள் அல்லது நாளைக்கு பதவிக்காக வேண்டி செய்வார்கள் என்பதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். வாக்கு, தேர்தல், ஓட்டு என்பதையெல்லாம் தாண்டி எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் இன்றைக்கு பசித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்து எங்களால் இயன்றதை நாங்கள் தருவோம் என்று சொல்லிதான் இன்றைக்கு இந்த படை உங்களை வந்து சந்தித்திருக்கிறது. நீங்களும் எங்களை நம்பி வந்திருக்கிறீர்கள். எனவே இருவரும் இணைந்திருக்கிறோம். இணைந்து இந்த நாட்டிலே ஒரு மாபெரும் சாதனையை படைப்போம் என்று சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு என்னை உங்களுக்கு முன்பாக நிறுத்தியிருக்கிறார்கள்.